கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்து இருந்த நிலையில் இன்று பள்ளிகள் வழக்கம்போல் செயல்பட தொடங்கியது. கோடை விடுமுறையை கொண்டாடிய மாணவ மாணவியர்கள் மகிழ்ச்சியுடன் இன்று பள்ளிக்கு சென்றனர். இந்த நிலையில் ஒரே ஒரு மாணவிக்காக மட்டும் செயல்படும் அரசு பள்ளி பற்றிய தகவல் இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். Ramanathapuram மாவட்டம் தொண்டி அருகே உள்ள தளிர் மருங்கூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. சில ஆண்டுகளாக இந்த பள்ளியில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் ஒரு மாணவனும் இரண்டாம் வகுப்பில் ஒரு மாணவியும் பயின்று வந்துள்ளனர். மேலும் தலைமை ஆசிரியர், ஒரு உதவி ஆசிரியர் என இருவர் மட்டும் பணிபுரிந்த நிலையில் கடந்த மாதம் தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்றுள்ளார். தற்போது ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் பணியாற்றுகிறார். இந்த நிலையில் இந்த வருடம் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்த மாணவன் ஆறாம் வகுப்பிற்காக வேறு பள்ளிக்கு செல்கிறார். கடந்த வருடம் இரண்டாம் வகுப்பில் படித்த மாணவி மட்டும் தற்போது மூன்றாம் வகுப்பில் படித்துக் கொண்டுள்ளார். தற்போது ஒரே ஒரு மாணவிக்காக மட்டுமே பள்ளி செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியே சென்றால் இந்த அரசு பள்ளியை மூடிவிடும் நிலை ஏற்படலாம் என்றும் பேசி வருகின்றனர். ஒரே ஆசிரியர் ஒரே மாணவிக்காக செயல்படும் பள்ளி என்ற தகவல் தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.